வணக்கம். ஒரு நபர் உங்களை அடித்தாலோ அல்லது துன்புறுத்தினாலோ அந்த நபர் மீது காவல் நிலையத்தில் புகார் அளிக்கலாம். இதே அந்த நபர் ஒரு காவல் அதிகாரியாகவே இருந்தால் என்ன செய்வது? அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பேச போகிறோம். இதே அந்த நபர் ஒரு காவல் அதிகாரியாகவே இருந்தால் அந்த நபர் மீது அதே காவல் நிலையத்தில் புகார் அளிங்க. அந்த புகார் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத பட்சத்தில் அவருடைய உயர் அதிகாரியிடம் மீண்டும் புகார் அளிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் கம்ப்ளைண்ட் அந்த பர்சனுக்கு அகெயின்ஸ்டாக நம்ம ரிஜிஸ்டர் பண்ணலாம். இது கூட உச்சநீதிமன்றம் 2006இல் ஒரு ஜட்ஜ்மெண்ட் பாஸ் பண்ணுது. அது Prakash Singh and others versus Union of India. இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் உச்சநீதிமன்றம் எல்லா ஸ்டேட்டுக்கும் டைரக்ட் பண்ணுறது என்னென்னா, பிசிஏ, போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டி, இந்த ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணுங்க. டிஸ்ட்ரிக்ட் ஒரு கமிட்டி, ஸ்டேட்டுக்கு ஒரு கமிட்டின்னு ரெண்டு கமிட்டியை ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க. இந்த கமிட்டியோட டியூட்டி வந்து போலீஸ் அத்தாரிட்டிஸ் மேலே கொடுக்கப்படுற கம்ப்ளைண்ட்டை விசாரித்து அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கிறது தான் இந்த கமிட்டியோட டியூட்டி. இந்த ஆர்டரை பேஸ் பண்ணி நம்ம தமிழ்நாட்டிலையும் இந்த கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ that நீங்கள் அந்த கமிட்டியில் டைரெக்டாக போயும் அந்த போலீஸ் அத்தாரிட்டி மேலே நீங்கள் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணலாம். இது கூட ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன், ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனில் வந்து நீங்கள் state human rights commission approach பண்ணி அந்த போலீஸ் அத்தாரிட்டி மேலே departmental action as well as உங்களுக்கான காம்பன்சேஷன் கேட்டோம் நீங்கள் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணலாம். அதை வந்து அந்த human rights commission enquiry conduct பண்ணி நம்மளுக்கான காம்பன்சேஷனும் டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் அவருக்கு அகெயின்ஸ்டாகவும் எடுத்துருவாங்க. இப்போதைக்கு இந்த ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனில் நீங்கள் எப்படி கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணணும்னா எல்லாமே இப்போ ஆன்லைனில் வந்துருச்சு. நீங்கள் உங்கள் ஃபோன் மூலியமாக கூட இந்த கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் நம்மளுடைய மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்கு. அதாவது சில போலீஸ் கான்ஸ்டபிள் டு இன்ஸ்பெக்டர் சில பெட்டிஷன்ஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. என்ன கேட்டுன்னா, செக்ஷன் 197 ஆஃப் சிஆர்பிசி, புது ஆக்டில் செக்ஷன் 218 ஆஃப் பிஎன்எஸ்எஸ், இந்த ஆக்டுக்கு கீழே அவங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கேட்குறாங்க. அதாவது இந்த கான்ஸ்டபிள் டு இன்ஸ்பெக்டர் இந்த பர்சன்ஸுக்கு ஒரு கிரிமினல் ஆக்ஷன் எடுக்கணும்னா ப்ரியராக கவர்மெண்ட் கிட்ட சாங்ஷன் வாங்கிட்டு தான் எடுக்கணுன்ற ப்ரொடெக்ஷன் இந்த செக்ஷன்ஸு கீழே எங்களுக்கு வேணும்னு பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்காங்க. உயர்நீதிமன்றம் மதுரை கிளை இந்த பெட்டிஷனை தள்ளுபடி செய்து, அது கூட இந்த ஆர்டிகல் 14இல் என்ன சொல்கிறாங்கன்னா, right to equality before law and right to equal protection of law to all citizens, இந்த ஆர்டிக்கலை நாங்கள் வயலேட் பண்ணுற மாதிரி ஆகிடும்னு சொல்லி அந்த பெட்டிஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து தள்ளுபடி பண்ணுறாங்க. அதனால நான் முன்னாடி சொன்ன வழிகளை பயன்படுத்தி எந்த போலீஸ் அத்தாரிட்டி உங்களை ஹராஸ் பண்ணாங்களோ அவங்க மீது நீங்கள் உரிய புகார் அளித்து ஆக்ஷன் எடுக்க சொல்லலாம். நன்றி.